ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி பச்சை பயிரை முளை கட்டுவேன்னு இப்போ பார்க்க போகிறோம். முளை கட்டுறதுக்கு பச்சை பயிரை நல்லா கழுவி எடுத்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதுதான் நான் முளை கட்டுறதுக்காக வாங்கினேன் நவீன மிஷினு. ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி 2 இயர்ஸ் பேக் வாங்கினேன். இப்போது இதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிட்டு மேலே இந்த கப்பை வச்சிருவோம். இதில் இந்த ரெட் கலர் நேசல் தவிர்த்து மிச்ச இடத்துல எல்லாத்துலேயும் பச்சை பயிரை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். 2 லேயர் கப் இருக்கும். 2 லேயர்லேயுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இதை ஒரு மூடி போட்டு தனியாக வச்சிட வேண்டியதான். ஒரு நாள் ஃபுல்லாக இப்படியே விட்டுட்டோம்னா நல்லா முளை கட்டி வந்துடும். எனக்கு சாதாரணமாக முளை கட்டி துணியில் கட்டி தொங்க விட்டால் ஒரு மாதிரி ஸ்மெல் வருது. அதனால தான் நான் இந்த மிஷினை ஆன்லைனில் வாங்கினேன். இப்போ இது தர்ஷுக்குட்டிக்கு முளை கட்டின பச்சை பயிறு சுண்டல் கொடுக்கலாம், ரொம்பவே யூஸ் ஆகுது. எந்த அளவுக்கு முளை கட்டி வந்திருக்கு பாருங்க.